கேள்வியை என் வலதுபுறத்தில் இருப்பவர் கேட்பார்.
இன்னொரு கேள்வி கேட்க விரும்புகிறேன் சகோதரரே. சில மக்கள், மத ரீதியான மக்கள் இறைவனின் பெயர் சொல்லி அழைக்கிறார்கள். இன்னும் சில பேர் சூப்பர் பவர் என்கிறார்கள். அதோடு விஞ்ஞானிகள் காஸ்மிக் எனர்ஜி என்கிறார்கள். பாராசைக்காலஜி இதை சூப்பர் கான்சியன்ஸ் என்று கூறுகிறது. அப்படி சூப்பர் கான்சியன்ஸ் என்றால் இந்த பாராசைக்காலஜி சப்ஜெக்டே கடவுள் இருக்கிறார் என்பதை உறுதி செய்கிறது.
சகோதரரே, சகோதரரே, தங்களுடைய கேள்வியை தங்களுடைய கேள்வியை பொறுமையாக கேட்க முடியுமா?
அது நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், சரி, மக்கள் அவரவர்களுடைய அறிவுக்கேற்றாற்போல் கடவுளை அழைக்கிறார்கள், ரைட்? சில மக்கள் அதை சூப்பர் கான்சியன்ஸ் என்கிறார்கள், சில மக்கள் அதை சூப்பர் பவர், சுப்ரீம் பவர் என்றெல்லாம் கூறுகிறார்கள். இப்பொழுது நாம் காஸ்மிக் எனர்ஜியை எடுத்துக்கொள்ளலாம். இந்த எனர்ஜி தான் ஆரம்பத்திலிருந்து இருந்திருக்கிறது, உலகத்தை உருவாக்கியது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஆனா இதை சில மக்கள் கட்டுக்கதைன்னு சொல்றாங்க. இந்த கட்டுக்கதை ரோமன் எம்பரரால கான்ஸ்டான்டினோபிள்ங்கிற இடத்துல கிபி முன்னூத்தி இருபத்தி அஞ்சுல உருவாக்கப்பட்டதா சொல்றாங்க. இந்த கட்டுக்கதைகளை பிரச்சாரம் பண்ணாங்க. கடவுள் ஏழாவது நாள் ஓய்வெடுத்தாருன்னு அதுல அவங்க சொல்றாங்க. நான் அந்த மதத்துடைய பேரை சொல்ல விரும்பல. அந்த காஸ்மிக் எனர்ஜி ஓய்வெடுக்க போயிருச்சுன்னா நிச்சயமாக எல்லாமே ஒரு சில நொடிகள்லயே அழிஞ்சு போகும். நான் என்ன தெரிஞ்சுக்க விரும்புறேன்னா, இந்த காஸ்மிக் எனர்ஜி படைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தது, படைச்சதுல இருந்து இந்த மனித இனத்துடைய முடிவு வரையும் என்ன செய்ய போகுது, அதுக்கப்புறம் என்ன செய்ய போகுது,
சகோதரர்,
அதாவது இந்த உலகத்துடைய இருப்பு, உள்ளமை.
நன்றி, நன்றி சகோதரரே. அவருக்கு உங்கள் கேள்வி புரிந்துவிட்டது.
இறைவனை சிலர் சூப்பர் கான்சியஸ் என்றும் சூப்பர் பவர் என்றும் காஸ்மிக் எனர்ஜி என்றும் அழைக்கிறார்கள் என்று சகோதரர் சொல்கிறார். எந்த பெயராக இருந்தாலும் சரியான பெயராக இருக்க வேண்டும். தவறான பெயராக இருந்தால் ஏற்க மாட்டோம். சூப்பர் பவர் என்று சிலர் சொல்கிறார்களா? பிரச்சனை இல்லை. சூப்பர் பீயிங் என்றாலும் பிரச்சனை இல்லை. சில பெயர்கள் சரியாக இருக்கலாம், சில பெயர்கள் தவறாக இருக்கலாம். விஞ்ஞானிகள் சில பேர் காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லுகிறார்கள். ஏழாம் நாள் இறைவன் ஓய்வெடுப்பதாக சொல்லும் ஒரு மதத்தை பற்றி சொன்னீர்கள். பைபிளிலிருந்து நீங்கள் அதை சொன்னீர்கள். ஆதியாகமம் அதிகாரம் இரண்டு வசனம் இரண்டு, எல்லாம் வல்ல இறைவன் ஏழாம் நாள் ஓய்வெடுத்தார் என்று சொல்லுகிறது. காஸ்மிக் எனர்ஜி ஓய்வெடுத்தால் எல்லாமே அழிந்துவிடும், நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆகவே அந்த வசனத்தை நாம் ஏற்கவில்லை. இறைவனை காஸ்மிக் எனர்ஜி என்று அழைப்பதை நான் ஏற்கவில்லை. அனைத்து விதமான எனர்ஜிகளையும் படைத்தவனே இறைவன் தான். இறைவன் காஸ்மிக் எனர்ஜி இல்லை, அதற்கும் மேலானவன். அவன் அனைத்தையும் படைத்தவன். மேலும் எல்லாமே அவனை சார்ந்துதான் இருக்கிறது. ஆகவே இறைவன் ஓய்வெடுத்தான் என்று சொல்லும் அந்த வசனத்தை நாம் ஏற்கவில்லை. அவனுக்கு ஓய்வு தேவையில்லை. அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரானில் சூரா பாக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தில், இறைவன் உறங்குவதும் இல்லை, அவனுக்கு ஓய்வும் தேவையில்லை. ஆகவே எல்லாம் வல்ல இறைவனை பற்றிய இந்த கருத்து தவறான ஒன்று. சரியான கருத்து குரானில் உள்ளது. இறைவனுக்கு ஓய்வு தேவையில்லை. பெயரை பொறுத்தவரையில் அது சரியாக இருந்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தவறான பெயராக இருந்தால் பிரச்சனை உண்டு. இன்றைய விஞ்ஞானிகள் கடவுள் இல்லை என்று சொல்லவில்லை, ஆனால் கடவுள் தன்மையை வேறு விதமாக விளக்குகிறார்கள், அவ்வளவுதான்.
முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகளை தயவு செய்து மைக் அருகில் வந்து நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் கேள்வி கேட்பதற்கு வாய்ப்பு அளிக்க சுலபமாக இருக்கும்.
ஆ, கேளுங்க.
என் பேரு கலைசெல்வன். மிஸ்டர் சாரி டாக்டர் ஏற்கனவே சொன்னாரு, கடைசி இறை தூதர் கடைசி கடைசி இறை தூதர் முகமது நபின்னு. நான் என் நண்பர் மூலமா இயேசு கிறிஸ்து திரும்பவும் வருவாருன்னு நான் கேள்விப்பட்டேன். அவர் சொன்னது உண்மையா இல்லையா?
நபிகள் நாயகம் அவர்கள் கடைசி இறை தூதர் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இவரது நண்பர் இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார் என்று சொல்லியிருக்கிறார். பைபிளிலும் இதை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குரானிலும் அநேக வசனங்களில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. சூரா மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் நூத்தி பதினாறிலும் மேலும் எழுபது சஹீஹான ஹதீசுகள் உள்ளன. இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருவதற்கான காரணம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், இறைவனின் இறை தூதர்களில் இயேசுநாதர் ஒருவரையே அவரை பின்பற்றுபவர்கள் தவறாக அவரை கடவுள் என்று எண்ணினார்கள். வேறு எந்த இறை தூதரையும் அவரை பின்பற்றுபவர்கள் கடவுள் என்று எண்ணவில்லை. ஆனால் அநேக கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் அவர்கள் தவறாக அவரை கடவுள் என்று எண்ணினார்கள். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை உயர்த்தினார். அவர் மறுபடியும் வருவார் என்று திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான். சூரா மாய்தா அத்தியாயம் ஐந்து வசனம் நூத்தி பதினாறில், உன்னை வணங்கும்படி அவர்களுக்கு நீ கட்டளையிட்டாயா என்று இறைவன் கேட்கும் கேள்விக்கு, இறைவா நான் அப்படி சொல்லவில்லை, எனக்கும் உங்களுக்கும் ஆகிய ஒரே இறைவனையே வணங்க வேண்டும் என்று சொன்னேன் என்பார். மறுபடியும் வரும்பொழுது நான் என்னை வணங்கும்படி சொல்லவில்லை, ஒரே இறைவனை வணங்கும்படி சொன்னேன் என்று சாட்சி அளிப்பார். அவர் மறுபடியும் வரும்பொழுது புது சட்டத்தை கொண்டு வரப்போவதில்லை. அவர் மறுபடியும் வரும்பொழுது நபிகள் நாயகத்தின் சமூகத்தை சேர்ந்தவராக இருப்பார். அவர் குரான் ஹதீஸ் சட்டங்களையே பின்பற்றுவார். புதிதாக எதையும் உபதேசிக்க மாட்டார். நான் தெய்வத்தன்மையை கற்பித்ததாக நீங்கள் தவறாக எண்ணிவிட்டீர்கள் என்று கிறிஸ்தவர்களுக்கு உபதேசிப்பார். குரான் மற்றும் ஹதீசுகளை பின்பற்றுவார்.
நீங்கள் கடைசி இறை தூதர் முகமது நபி என்று கூறினீர்கள். ஆனால் திரும்பவும் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது
மறுபடியும் வரும்பொழுது புதிதாக எதையும் உபதேசிக்கப் போவதில்லை. இறை தூதர் என்றால் செய்தியோடு வர வேண்டும். அவர் ரசூலாக வரப்போவதில்லை. நான் தெய்வத்தன்மையை கற்பிக்கவில்லை என்று கிறிஸ்தவர்களுக்கு சொல்ல வருவார். புதிதாக எதையும் சொல்ல மாட்டார். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு அவர் கொண்டு வந்த செய்தி இஞ்சில் ஆகும். அது தூய்மையை இழந்து விட்டது. அதை சீர் செய்ய நபிகள் நாயகம் வந்தார்கள். இறை தூதர் இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரும்பொழுது அவர் குரானின் செய்தியையே பின்பற்றுவார், நபிகள் நாயகத்தின் செய்தியையும் பின்பற்றுவார். இறைவனின் கடைசி தூதர் என்ற அந்தஸ்து நபிகள் நாயகம் அவர்களுக்கே உள்ளது. அவருக்கு சாந்தி உண்டாகட்டும். உங்கள் கேள்விக்கு இதுதான் பதில்.
அடுத்த கேள்வி சகோதரிகள் பகுதியிலிருந்து.
சலாம் அலைக்கும்.